Hello friends, good evening. Be brave and be positive. இன்றைக்கி வந்து மண் அகல் விளக்கெல்லாம் பெயிண்ட் பண்ணிக்கினே, இதை பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இதில் நம்ம இதில் எப்படி விளக்கு, இதை எப்படி யூஸ் பண்ணுறது, இதில் விளக்கேற்றும் போது நமக்கு என்னென்னலாம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு இதோட யூசஸ்லாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு 1 இயர் பேக் நான் வாங்கி பெயிண்ட் பண்ணி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருந்தது. 1 இயர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கருப்பு கலரில் ஆயிடுச்சுன்றதெல்லாம் நான் வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு திரும்பவும் அகெயின் வந்து பெயிண்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுறதால என்ன ஆகும் அப்படின்னாக்கா, எண்ணெய் கசியிறது அதெல்லாம் இருக்கவே இருக்காது. இதை என்ன பண்ணணும், நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஒரு பக்கெட் தண்ணியில் போட்டு வச்சிடணும். நல்லா நீட்டான க்ளீனான பக்கெட்டில். ஏன்னா அது சாமி விளக்கு இல்லைங்களா, அதனால் நீட்டான ஒரு பக்கெட்டில் நல்லா ஃபுல்லாக தண்ணி முழுகிற அளவுக்கு போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்து எடுத்து நல்லா தொடச்சிட்டு நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. காய வச்சுட்டு அடுத்து அந்த அன்னைக்கு ஈவினிங்கே இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி நீங்கள் ஒரு 2 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா எண்ணெய் கசியவே கசியாது. ஆஸ் வெல் அஸ் நமக்கு வந்து பார்க்குறதுக்கும் பயங்கர அட்ராக்ஷனாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ரொம்ப நல்ல ஒரு ஃபீல் குட் கொடுக்கும் என்விரான்மெண்ட், ஃபீல் குட் என்விரான்மெண்ட்டை நமக்கு கொடுக்கும். ஸோ அதனால் இதை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா க்ரீன்னா கோ, நீ பண்ணு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நான் அந்த மாதிரி தான் நான் எடுத்து, நான் என்னோடய மோட்டிவேஷன் அதான், நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்மளை யாரோ மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளை முதுகிட்டில் யாரோ தட்டி கொடுத்து நம்ம என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் மேக்ஸிமம் நான் அந்த மாதிரி க்ரீன்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெயிண்ட்டெல்லாம் க்ரீன் கலரே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் இந்த கலர் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கலர்ஸ் வேணும்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ that இதில் விளக்கேற்றுறதால நமக்கு என்னென்னலாம் யூஸஸ், என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு நான் சொல்கிறேன். ஸோ மண் விளக்கு இல்லைங்களா, இதை கொண்டு போய் நீங்கள் வீட்டுக்குள்ளேயோ இல்லை வீட்டுக்கு வெளியிலையோ இல்லை ஒரு துளசி செடி வச்சு அதுலேயோ நீங்கள் விளக்கேற்றும் பொழுது நம்ம வீட்டில் வந்து யாராவது ஏதாவது நெகட்டிவாக திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இப்போ நான் இருக்கேன், இப்போ நீங்கள் இருக்கீங்க, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைங்க, ஹஸ்பண்டு, நீங்கள், உங்கள் ரிலேஷன்ஸு யாராவது இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க ஏதாவது நெகட்டிவாக திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அது அப்படியே இது வந்து பாசிட்டிவாக மாற்றி விட்டுருமா. என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அந்த நெகட்டிவ் எல்லாத்தையும் இது அப்படியே அந்த மண் வந்து அப்சார்ப் பண்ணி விளக்கு எரியுது இல்லைங்களா, அது அப்படியே அதில் வந்து எரிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை படிக்கும்பொழுது எனக்கு வந்து புல் அரிச்சிடுச்சு. இது தெரிஞ்சு தான் நான் பண்ணனா தெரியாமல் பண்ணிட்டுருக்கேனான்னு எனக்கு தெரியல. எவ்வளோ வந்துருச்சு பிராஸு, கிளாஸு, சில்வருன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு வந்து இந்த மண் விளக்கில் அவ்வளோ இஷ்டம், அதனால் நான் மாற்றவே இல்லை. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள்.